வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருப்பது Tamil Valithadam. இன்னைக்கு நம்ம Batumi யிலிருந்து கிளம்பியாச்சுங்க. நேற்று தான் வந்தோம். ஒன் டே நம்மளால எவ்வளோ சுற்றி பார்க்க முடியுமோ அவ்வளோ சுற்றி பார்த்துட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து கிளம்பியாச்சுங்க. அப்படியே போகும்போதே ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இங்கே இருக்கான், அதை பார்த்துட்டு நம்ம போயிடலாம். சரியா? நம்ம வாட்டர் ஃபால்ஸ் பார்க்க போகிறோங்கிறது தெரியுது பாருங்க. நம்மளோட ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே தண்ணியாக ஓடிட்டு இருக்கு பாருங்க. எவ்வளோ தண்ணி ஓடுது பாருங்களேன். இது பார்க்க எப்படி இருக்குன்னா, நம்ம ஊர்ல எல்லாம் ஆத்துல தண்ணி ஓடும்ல, அந்த மாதிரி தாங்க இருக்கு. நம்ம ரைட் சைடு ஃபுல்லாமே ஒரே தண்ணி தான் அப்படியே ஓடிட்டே இருக்கு. நம்ம மலை மேலதான் இப்ப ஏறிட்டு இருக்கோம். ரெண்டு சைடுமே பாத்தீங்கன்னா மலை மேல வீடுங்க, அப்படியே அங்கங்க குட்டி குட்டியா தெரியுது. அதே மாதிரி தண்ணிக்கும் அந்த சைடு பாத்தீங்க அப்படின்னா வீடு தாங்க மலை மேல. அவங்களுக்குலாம் எது வழினே தெரியல. ஆனா கண்டிப்பா இந்த சைடு இருக்காது, ஏன்னா ஒரே தண்ணியா இருக்கு. மேபி அந்த சைடு இருக்கலாம். அது மாதிரி லெஃப்ட் சைட்ல பாருங்களேன், வீடெல்லாம் சரிவா இருக்கிற மாதிரி இருக்குங்க. எப்படிதான் ஏறி இறங்குறாங்களோ தெரியல. ஒருவேளை நமக்கு தான் இங்கிருந்து பார்க்கும்போது அப்படி தெரியுதான்னு தெரியல, ஆனா அவங்களுக்கு பழகி இருக்கும். இந்த சைடு பாருங்க, தண்ணி வர வர அதிகமாகவும் இருக்கு, ஆழமாவும் இருக்கு பாருங்க. ஒரு சைடு பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல எல்லாம் ஆத்துல இருக்கும்ல அந்த மாதிரி, ஒரு சைடு பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கு கிரீனா இருக்குங்க. அது அந்த மவுண்டெயினோட ஷேடோவா இல்ல தண்ணியே அப்படிதானான்னு தெரியல. இது ஒரு வியூ பாயிண்ட் தான். இங்க பாத்தீங்கன்னா ஒரு டீ கடையும் இருக்கு. நம்ம வேணும்னா காரை நிறுத்திட்டு ஒரு டீ இல்லைன்னா காஃபி சாப்பிட்டுட்டு ஸ்நாக்ஸும் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வாட்டர் ஃபால்ஸ் பார்க்க போகலாங்க. இந்த சைடு வர்றவங்க எல்லாருமே வாட்டர் ஃபால்ஸ் பார்க்க தான் போறாங்க. ஸோ இந்த இடத்துல நிறுத்திட்டு ஒரு ஃபோட்டோலாம் எடுத்துட்டு அப்படியே போகலாம். வாட்டர் ஃபால்ஸ் இருக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. எல்லா இடத்துலையும் நாய் தாங்க welcome பண்ணுது. நிறைய நாய் இருக்கு. அதனால கொஞ்சம் நடந்து போக பயமா தான் இருக்கு. இப்படியே நடந்து போயிட்டு லெஃப்ட் எடுத்தோம் அப்படின்னா வாட்டர் ஃபால்ஸ் வந்துருமா. என்ட்ரன்ஸ்ல பார்த்தீங்கன்னா கடை இருக்குங்க, ஒரு நாலஞ்சு கடை. இந்த வழியாக தான் போகணும். இதான் என்ட்ரன்ஸு. இங்கே ஸ்ட்ராபெரி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நல்லா ரெட் கலர்ல இருக்கு பாருங்களேன். இங்கே நான் பார்த்த பழத்துலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சது ஸ்ட்ராபெரி தான். என்ன அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அப்படியே ரெட் கலர்ல இருக்கு பாருங்க. இந்த சைடு ஒரு நாலஞ்சு கடை, அந்த சைடு ஒரு நாலஞ்சு கடை. பொம்மைலாம் வச்சிருக்காங்க பாருங்க நிறைய. அப்புறம் நம்ம பார்த்தோம்ல காய் மார்க்கெட்டில் அந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த புளியம்பழம் மாதிரி ஒன்று இருக்குன்னு சொன்னேன்ல, அது வச்சிருக்காங்க.
இதான் என்ட்ரன்ஸ்ங்க, வந்தாச்சு. அதோ தெரியுது பாருங்க லைட்டா வாட்டர் ஃபால்ஸ் தெரியுதா? அதோ அங்கே பாருங்க தூரமா. இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி தாங்க ஓடிட்டு இருக்கு. தண்ணி பாருங்களேன் எவ்வளோ பியூரா இருக்குன்னு. மேபி இந்த தண்ணி தான் அப்படியே போய் அங்கே மிக்ஸ் ஆகுமோ. நம்ம வர்ற வழியெல்லாம் தண்ணி பார்த்தோம்ல, அதில் இந்த தண்ணியும் போய் மிக்ஸ் ஆக சான்ஸ் இருந்தாலும் இருக்கும். என்ன எவ்வளோ தண்ணி போகுது பாருங்க, நல்லா கிளியராக இருக்கு. இதெல்லாம் கடை இருந்திருக்குமோ முன்னாடி, இல்லைன்னா இனிமே தான் ஓப்பன் பண்ணுவாங்களான்னு தெரியல. எனக்கு பாருங்க ஐஸ் ஐஸோட பிக்சர்லாம் போட்டிருக்காங்க. எங்கே ஏதோ வச்சுக்கிற மாதிரி இருக்கு, எங்கே கூல்ட்ரிங்க்ஸ்லாம் வச்சுக்க மாதிரி இருக்கு. முன்னாடி இருந்திருக்கணும், இல்லைன்னா இனிமே கொண்டு வந்து வைப்பாங்களா இருக்கும். இந்த பாலம் மேலே அப்படியே ஏறி நடந்து போனோம்னா நம்ம பக்கமாக போயிடலாம். ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்க போனதுக்கப்புறம் நம்ம பின்னாடியே போகலாம். நாய் வேற நம்ம கூடவே நம்மளோட பாதுகாப்புக்கு வந்துட்டு இருக்குங்க. நம்ம கொஞ்ச நேரம் நின்னா அதுவும் நம்ம கூடயே நிற்குது. அதுக்கப்புறம் நம்ம கூடவே நடந்து வந்துட்டு இருக்கு. தண்ணி ரொம்ப ஹைட்ல இருந்து விழுந்துட்டு இருக்கு. வாங்க ஃபர்ஸ்ட் நம்ம அங்க போய் பார்க்கலாம், அப்பதான் இன்னும் நல்லா இருக்கும். இங்க பாருங்க வந்தாச்சு, பக்கமா வந்தாச்சு. ரொம்ப எவ்வளோ ஹைட்டு பாருங்க. தண்ணி சவுண்டு பாத்தீங்கன்னா ஜல் ஜல் ஜல்னு என்ட்ரன்ஸ்ல இருந்து கேட்டுட்டு இருக்குங்க. அப்படியே சூப்பரா இருக்கு கேக்குறதுக்கே. அது மாதிரி இங்க நிற்கும் போது தண்ணி வந்து பனி பறக்கும் இல்லையா, அந்த மாதிரி பறந்து நம்ம மேல வந்து விழுகுது. ரொம்ப ஜில்லுன்னு இருக்கு. இங்க பாத்தீங்க அப்படின்னா நம்ம உள்ள போலாங்க, உள்ள இறங்கி தண்ணிக்குள்ள போலாம். நம்ம ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா இறங்கி ஜாலியா ஆட்டம் போடுவோம், நல்ல வெயில் அடிக்கும். ஆனா இங்க பாத்தீங்கன்னா உள்ள இறங்க பெர்மிஷன் கொடுத்தும் நம்மளால கை கூட வைக்க முடியல, அவ்வளோ குளிருது. அதனால எல்லாருமே போயிட்டு பக்கத்துல போயிட்டு பார்த்துட்டு வந்துடுறோம். தண்ணியில இறங்கணும்னு ரொம்ப ஆசை, ஆனா இறங்க முடியல. ஏன்னா ஒரு சைடு குளிரு, இன்னொரு சைடு வேற ஷூ போட்டிருக்கோமா, செப்பல்னா கழட்டிட்டு காலையாவது நனைச்சிருவோம். பட் அதுவும் இங்க முடியல. ஸோ அது ஒண்ணுதான் இங்க வந்து மிஸ் பண்ணதுங்க. மற்றபடி எல்லாமே சூப்பர். தண்ணியை பார்த்தாலே ஆசையாக தான் இருக்கு இறங்கணும்னு. சரிங்க, இங்கேருந்து கிளம்பலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க.